கேப்டன் பிரபாகரன் அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய நூறாவது படம் பொதுவாக நடிகர்களுக்கு இந்த நூறாவது படம் வந்து ரொம்ப ரிஸ்கா இருக்கும் சிலருக்கு அமைய அது சரியா ஆனால் விஜய் அவர்களுக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அமைஞ்சது அதாவது ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு ஆரம்பம் ஒரு படிக்கட்டாக இருக்கும் இந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர் தூக்கிட்டு இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போகும் அப்படி அமைஞ்சதுதான் முதல்ல சட்டபுர்ட்டரை அப்புறம் சாட்சி அவரை நிறுத்திச்சு அதுக்கு பிறகு வந்த இயக்குனர்கள சில படங்கள் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு அப்படியே தூக்கிட்டு போச்சு இந்த படத்துல தான் கேப்டன் அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் பேரை மாறி போச்சு அது இந்த படத்து ஜென்ரலாக நான் வந்து விஜயகாந்த் நடிச்சு மற்றவங்க டைரக்ட் பண்ற படத்தை நான் ஒரு முறை தான் பார்ப்பேன் நான் ஆனால் இந்த படத்தை மூணு தடவை பார்த்துருக்கேன் அப்படியாப்பட்ட ஒரு மேக்கிங் இதில் வசனங்கள் ஏகத்தளிக்கா மேடையில் தகவலாம் தெரியாது ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப யதார்த்தமா அதே நேரத்தில் பவர்ஃபுல்லாக இருக்கும் அடுத்து பாடல்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்தனை பாடல்களும் விட்டு சார் இந்த படத்தில் அப்படி கமர்ஷியலான ஒரு ஒரு படத்தை அதான் இயக்குநர்கள் இயக்குனர்கள் ஒரு நடிகரை தூக்கிட்டே போவாங்க நல்ல இயக்குநர்கள் கிடைக்கும்போது அப்படி ஜெயகாந்த் கிடைத்த ஒரு நல்ல பெரிய ஒரு மறக்க முடியாத இயக்குநர்கள் ஒருத்தர் செல்லோனி சார் அந்த அந்த எயிட்டி செவன் அந்த நைன்டி இந்த ஒரு மூணு நாலு வருஷங்கள் ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்டு டிஎஃப்டி டைரக்டர்ஸ்லாம் உள்ளே வந்தாங்க பயங்கரமான சக்சஸ்லாம் கொடுத்தாங்க ஆனால் என்னென்னா தயாரிப்பாளர்கள்லாம் பயந்துட்டாங்க அவங்க வைக்கிற செலவுகளை எல்லாம் பார்த்துட்டு ஆனா டிஎஃப்டி படிச்சுட்டு தயாரிப்பாளருக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுத்த இயக்குனர் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா என்ன மற்றவங்க இட்டு கொடுத்தாங்கண்ணா இல்லைன்னு சொல்ல ஆனால் ப்ரொடியூசர்கள்லாம் எப்படி அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு அப்போ அந்த டிஎஃப்டி டைரக்டர் மேலேயே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு ப்ரொடியூசர்ஸ்க்கு அந்த காலகட்டத்தில் ரெண்டு இயக்குநர்கள் எனக்கு தெரிஞ்சு உதயகுமார் சார் அவரும் ஒரு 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 நாளில் இத்தனை நாளில் நான் பணம் எடுத்துருவேன் என்னுடைய ப்ரொடியூசர் லாவல் சம்பாதிக்கணும் அப்படின்னு அதே நேரத்தில் பிரம்மாண்டம் அந்த பிரம்மாண்டத்தை விட மாட்டாங்க அடுத்தது செல்வமணி சார் அவருடைய அத்தனை படங்களும் அந்த காலகட்டத்தில் அத்தனை படங்களும் தயாரிப்பாளர்களுக்கு லாபத்தை கொடுத்த படம் அப்படியாப்பட்ட ஒரு நல்ல படம் திரும்ப ரிலீஸ் ஆகுது நிச்சயமாக இது முதல்ல நான் எப்படி ஓடிச்சோ அதே மாதிரி திரும்ப ஓடும் எனக்கு நம்பிக்கை இருக்க ஜெயகாந்த் வந்து மற்ற எல்லாம் பேர் சொல்லிக் கொள்வார் என்ன மட்டும் டைரக்டர் சார் கொடுப்பார் அதாவது அது வந்து அந்த மரியாதை நன்றி அதாவது நன்றி நன்றி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விஜயகாந்த் ஒரு வார்த்தை மனிதம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா விஜயராம சட்டம் ஒரு இருட்டறையில் எப்படி என்கிட்ட நடந்துகிட்டாரோ அதே மாதிரி தான் அவங்க சொன்ன மாதிரி பதினெட்டாவது படம் பெரியண்ணா அதுல அப்படித்தான் நடந்துகிட்டார் தனி வருஷம் கழிச்சு எவ்வளோ பெரிய வெற்றிகள்லாம் கொடுத்துட்டு பெரிய பெரிய படங்கள்லாம் பெரிய பெரிய எல்லாம் நடிச்சுட்டு திரும்ப நான் பண்ணுறேன் அந்த படம் பெரியண்ணா அதே மாதிரி மரியாதை சிம்பிளிசிட்டி நன்றி அப்படின்றது வந்து சாதாரணமான நன்றி இல்லை சார் நான் வந்து பல மேடைகளில் சொன்ன ஒரு விஷயம் திருப்பி நான் சொல்லணும் எங்கே ஏன்னா என் வாழ்நாள் பூரா சொல்லிக்கிட்டு இருப்பேன் என்னுடைய மகன் நான் தெரியும் விஜய் அவருடைய முதல் படம் ஒரு அறுபத்தொம்பது எழுபது லட்ச ரூபா கிட்டத்தட்ட செலவு பண்ணி நாளை தீர்ப்புன்னு படம் எடுத்தேன் சரியாக போகலை உங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி ஆனா அவர் நடிகனா வந்துட்டாரு அவரை நம்ம எப்படியாவது ப்ரமோட் பண்ணணும் அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ண சரி ஒரு பெரிய நடிகரோட நடிக்க வைப்பாங்க அப்படின்னு பிளான் பண்ண ஆனால் எந்த பெரிய நடிகரும் ஒத்துக்கல சரி ஒரு மாதிரி அதில் வேற அவ்வளோ அவ போட்ட எல்லாம் போயிடுச்சு நான் ஒரு டல்லாக அப்படியே இருக்கிறேன் என் மனைவி சொன்னாங்க ஏங்க நீங்கள் விஜயா வந்துட்ட கேட்கல அப்படி இல்லை அவர் கேட்டால் பண்ணிவிடுவார் ஆனால் எனக்கு ரொம்ப டெலிகேட்டாக இருக்குது இத்தனை படம் பண்ணிவிட்டு எப்படி போய் கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன் இல்லை இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணுங்க பாட்ட கேளு அப்படின்னாரு நான் ஃபோன் பண்ணுறேன் எப்போவுமே இப்போ நான் பேசுகிற உடனே யா அவர் எல்லா டேரக்டர்ஸையும் ஒரே மாதிரி தான் பிகேவ் பண்ணுவார் எல்லாத்து டைம் பெரிய பெரிய டேரக்டர் சின்ன டேரக்டர்லாம் கிடையாது நான் ஃபோன் பண்ணி விஜய் வீட்டிலேயே இறக்காமா அப்படின்னு ஆம் சார் இன்னைக்கு ஷூட்டிங்கில் சார் மத்தியானவா சார் ரெண்டு மணிக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வரட்டும் அப்படின்னு கேட்டேன் என்ன சார் விஷயம் இல்ல இல்ல ஒரு சின்ன உதவி நான் வர்றேன் அப்படின்னு சொல்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு குளிக்க போயிட்டேன் குளிச்சுட்டு நான் வெளியே வர்றேன் என் பெட்ரூம்ல குழந்திருக்காரு என்ன விஜய் அப்படின்னு நீங்கள் எதுக்கு சார் வரணும் நீங்கள் பேசும்போது ஒரு உதவின்னு கேட்ட மாதிரி எனக்கு காதல் பண்ணிருந்துச்சு உதவி கேட்டு நீங்கள் என் வீட்டுக்கு வரக்கூடாது சார் இதுதான் மனிதன்றது ஹியூமனிட்டி என்ன சார் பண்ணணும் என்ன வேணும் கேட்டார் நான் எப்படி என் விஷயத்தை வந்து தெரியுமில்ல விஜய் அந்த போன படம் அப்படியே எடுத்தேன் அப்படியே ஆகிடுச்சு எனக்கு படத்தை பற்றியெல்லாம் எனக்கு பெ பெருசாக இல்லை விஜய் என்னுடைய அவனை எப்படியா கொண்டாடணும் அவரை அவரை எப்படியாவது கொண்டாடணும் அதுக்கு இப்படி ஒரு ஐடியா இருக்குது எனக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு லைன் மைண்டில் வச்சேன் அது அது உங்களோட விஜய் நடித்தான் உங்களுக்கு தம்பி அதுவும் விஜயகாந்தோடைய தம்பி அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் அவர் நடித்தாருன்னா ஏன்னா அப்போ வந்து விஜயகாந்த் வந்து பி பட்டி தொட்டிலாம் உள்ளுக்குள்ளே போயிருக்க அந்த அந்த காலகட்டங்கள் எப்போ எப்போ பிளான் பண்ணுறீங்க நான் சொல்லி முடிக்கல ஏ எப்போ பிளான் பண்ணுறீங்க சார் அது உங்களை பொறுத்த உங்களுக்கு நான் என்றைக்காவது வந்து நான் டேட் சொல்லியிருக்கலாம் பதினெட்டு படத்திலையும் அவர் அன்னைக்கு டேட் சொல்ல மாட்டார் நான்தான் டேட் சொல்லுவேன் அடுத்தது அவருக்கு படம் பண்ணணும்னா முதல்ல ராவுத்தரை பாருங்கன்னு சொல்லுவாரு ராவத்தற்ற கதை சொல்லுங்கன்னு சொல்லுவார் எல்லாருக்கும் தெரியும் ராவத்தருக்கு பிடிச்சாதான் இவர்கிட்ட அனுப்புவார் எந்த படம் ராவத்தற்ற பணம் அவரை அனுப்ப மாட்டார் எப்போ சார் படம் போகிறீங்க டேட் சொல்கிறீங்க அதே மாதிரி அன்னைக்கு கேட்டார் நீங்கள் எப்போ பிளான் பண்ணுறீங்க இல்லை இப்போதான் நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எழுதிக்கிட்டு இருக்கேன் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் அடுத்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம் அடுத்த மாசமா அதுக்கு அடுத்த மாதமோ அவர் கேள்வி இல்லை அடுத்த மாதம் எப்ப இருந்து ராவுட்டை கேட்கணும் அங்கே கேட்கணும் இங்கே கேட்கணும் டைரியை பார்க்கணும் அதெல்லாம் இல்லை எப்போ பிளான் பண்ணிருக்கீங்க என்ன டேட் செப்டம்பர் ஒன்றாவேதிலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் அப்படின்னு சொன்னேன் வச்சுக்கங்க சார் வச்சுக்கங்க சார் என்ன உங்களுக்கு நீங்க ராவத்தரை கேக்குன்னா அவ்வளவுதான் அதாவது ஒரு மனித மனிதம் இருக்கும் இந்த அளவுக்கு இருக்குமா அடுத்து அடுத்த நாளே ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டு வீட்டுக்கு போறேன் காலையில அவர் ஷூட்டிங் கிளப்புறதுக்கு முன்னாடி ஒரு கேமரில் போட்டுக்கிட்டு நோ விஜய் என்ன சார் இது இல்லை ஒரு அட்வான்ஸ் இந்த படம் நான் பணம் வாங்க மாட்டேன் சார் தயவு பண்ணி ஆனால் உங்களுக்கு உதவின்னு கேட்டீங்க நான் படம் பண்ணுறேன் அவ்வளோதான் நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது நீங்கள் போங்க அந்த டேட்டுக்கு நான் வருவேன் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் அப்போல்லாம் பொள்ளாச்சி வந்து இன்னொரு ஸ்டுடியோ மாதிரி இருந்த காலகட்டங்கள் பதினஞ்சு நாள்ன்றது இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகுது பதினேழு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு போயிட்டார் அதில் அந்த படத்தில் இன்னும் ஒரு பெரிய நீங்கள்லாம் பார்த்துருக்க மாட்டிங்கு இந்த ஜென்ரேஷன்லாம் செந்தூர பாண்டி அதில் விஜயகாந்த் வந்து ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக உருவாயிட்டார் நான் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே எனக்கு வந்து இந்த தப்பு நடந்தால் கோபம் வரும் ரோடில் போய் நானே வந்து ஏண்டா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு தீர்த்து வைப்பேன் இல்லைன்னா அடி வாங்கிட்டு வர்றேன் ஏதோ ஒன்று நடக்கும் அது அரசியலில் தப்பு நடத்தாம கோபம் வரும் சமுதாயத்தில் நடந்தாலும் கோவம் வரும் இந்த கோவத்தையெல்லாம் எப்படி கொட்டுறது சினிமா மூலமாக தான் நான் கொட்டினேன் ஆனால் அதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹீரோ வேணும் அது விஜயகார்த்து கிடச்சார் அதனால தான் சொன்னாங்களே நான் பதினெட்டு படம் பண்ணேன்னு நான் எந்த ஹீரோட்டையும் போகலை கால்ஷீட்டே கேட்குறது இல்லை கதையை ரெடி பண்ணுவேன் என் கோவத்தையெல்லாம் அவர் மூலமாக தான் கொட்டினேன் நான் படங்கள் அப்படி நான் இப்படி இந்த செந்தூர பாண்டி படம் முடிஞ்சு வியாபாரம் ஆச்சு எனக்கு ஒரு பெரிய லாபம் வந்துச்சு அப்பவும் நான் போய் கேட்கிறேன் எனக்கு இவ்வளவு ப்ராஃபிட் வந்திருக்கு நான் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு கே இல்லை சார் நான் நான் வாங்க மாட்டேன் பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா வாங்க மாட்டேன் அப்படின்ட்டாரு எனக்கு உறுத்தலாக இருந்துச்சு என்னடா அவரை வச்சு ஒரு படம் பண்ணி இவ்வளவு நம்ம பணம் சம்பாதிச்சிருக்கிறோம் வாங்க மாட்டேன்னு சொல்கிறாரு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் வீட்டுக்கு பக்கத்து லேண்டு என் லேண்டு இதை ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தார் அவரெல்ல அவர்கிட்ட இருக்கிறவங்களாம் சார் இங்கே இப்போ கொடுத்தா நாங்கள் எக்ஸ்டென்ட் பண்ணிக்கிறோம் சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேங்கண்ணா ஏப்பா விஜய் வீட்டு பக்கத்தில் நான் இருக்கக்கூடாதுப்பா நான் க வீடு கட்டலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஆனால் இப்போ என்ன பண்ணேண்ணா அவர் பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா நான் நேராக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அப்போலாம் வந்து விற்கிறவங்க மட்டும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போனால் போதும் வாங்குறவங்க போக வேண்டிய தேவையில்லை அவர் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி அதை பத்திரத்தை கொடுத்து நேர வீட்டுக்கு வந்தார் பாருங்க சோபாட்டை என்னுடைய பனை வீட்டை என்னமா என்னை கேவலப்படுத்திட்டார் அவர் சாரு நான் உதவின்னு கேட்டால் நான் உதவி பண்ணுறேன் அதுக்கு போய் நான் பணம் வாங்கக்கூடாதுன்னு தான் நினைச்சேன் நான் சொன்னேன் பணம் கொடுக்கலையே நான் நான் பணமாக கொடுக்கலையே அவனுக்கு பணம் கொடுத்தா தானே இப்படி ஒரு அது நட்புலாம் கிடையாது எனக்கு அவர் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிக்க முடியாது அதையும் தாண்ட ஒரு உறவை எங்களுக்கு அவர் இருந்த வரைக்கும் அவர் மனசுல எனக்கு ஒரு தனி இடம் இருந்துச்சு சார் ஒரு தனி இடம் அப்படியாப்பட்டவரை நான் எல்லாம் ஷூட்டிங்கில் எப்படி இருப்போம்னா சொன்னாங்களே யாரோ செல்லோனி சார் பேசும்போது அவர் டைரக்டர் நடிகர் சார் டைரக்டர் நடிகர் அதே நேரத்தில் ப்ரொடியூசரும் லாபம் அவர் ப்ரொடியூசர்லாம் லாபம் வரும் ரெண்டு பேரையும் மைண்ட்ல வச்சுக்கிறார் அவர் படங்களுக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர் தேவையில்லை அவர் தான் கரெக்டாக வருவாரு அவரே கமாண்ட் பண்ணுவாரு அவரே மற்றவங்களை வேலை வாங்குவார் ஒரு நாள் ஏதோ ஒரு படம் என்னுடைய ஷூட்டிங்கு ஃபைட் சீனில் நான் சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு அது நைட்ஸ் நைட் எஃபெக்டில் நான் இருக்க மாட்டேன் போகும் நைட் ஷூட்டிங்கில் ஃபைட்டில் இருக்க மாட்டேன் ஃபைட் மாசிட்ட சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு விஜய் நீங்கள் பார்த்துக்குமா அப்படின்னா ஃபைட்டு அவருக்கு தான் தெரியுமே அவர் பார்த்துக்கிடுவாரு அவர் நான் ரெண்டு ரெண்டு நாள் தான் ரெண்டு கால் ஷீட் நீங்கள் ஃபைட்டை முடிக்கணும் ரெண்டாவது நாள் சாயந்தரம் ஆறு மணிக்கு வருவேன் அந்த எண்டு சீனை நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டாவது சீன் எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த ஃபைட்டு முடியும் போது காலையில் ஆறு மணி காலையில் ஆறு மணிக்கு ஃபைட்டு முடிக்கிறாங்க ஏன்னா ரெண்டு ரெண்டு நாளில் முடிக்கணும்னு சொல்லிவிட்டேன் ரெண்டாவது நாள் கொஞ்சம் ஜாஸ்தியாகுது சாருக்கு தெரியாமல் நைட் ஃபுல்லாக போகலாம் அப்படின்றாங்க ஆனால் எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கு நைட் எக்ஸின் பண்ணுறாங்க ஓகே சரி ஆறு மணிக்கு போயிட்டார்ல திருப்பி ஒம்பது மணிக்கு போய் தூங்குறதெல்லாம் கிடையாது போகிறாரு பிளிக்கிறாரு திருப்பி வந்துட்டார் ஷூட்டிங் அந்த அளவுக்கு ஒரு ஒழுங்க டிசிப்ளின் பக்தி மரியாதை எல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு மனிதன் அதாவது எல்லாரும் நம்ம பிறக்கிறோம் படிக்கிறோம் வேலைக்கு போகிறோம் கல்யாணம் பண்ணிக்கிறோம் குழந்தை குட்டி ஒரு நாளைக்கு போயிடுறோம் அவ்வளோதான் அவன் இருந்தாரான் யார் இப்படி ஒருத்தர் இருந்தாலும் கூட தெரியாது ஆனால் விஜயகாந்த் மறைந்த பிறகும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அந்த அடையாளத்தை விட்டுட்டு போறவன் தான் மனிதன் ஒரு அடையாளத்தை விட்டு போகணும் நம்ம இந்த பூமிக்கு வந்ததுக்கு ஒரு அடையாளத்தை விட்டு போகணும் அந்த அடையாளத்தோடு இன்று அவர் குடும்பம் இருக்கிறது என்னுடைய சில்லுமணி சார் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் திரும்பவும் கூட திரும்ப அவங்களை பணம் பண்ண வைக்கணும் சார் இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு திரும்ப அவங்களை தேடி ப்ரொடியூசர் நன்றி சார் வணக்கம்